Hi friends, welcome to Yashikar. இந்த ட்விஸ்ட்டை நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. எஸ், சின்ன மருமகள் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன மருமகள் சீரியலில் அந்த மேரேஜை நிறுத்துறதுக்கு தமிழ்ச்செல்வி தான் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஃபோன் பண்ணி போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி, நான் மைனர், ஆனால் இந்த கல்யாணத்தை வந்து நடத்த பார்க்குறாங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும். ஆனால் இதில் பெரிய ட்விஸ்ட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பொண்ணோட அப்பாவுக்கான அந்த டைலாக் பேப்பரை வந்து காமிச்சிருக்காங்க. அதில் வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்த பாவம் உங்கள் எல்லாரையும் சும்மா விடாது அப்படின்னு சொல்லி அப்பா வந்து கோவமாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்து பேசுகிற மாதிரியான ஒரு டைலாக்கு. நிறைஞ்ச கோவிலில் வச்சு என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கல்ல, இந்த பாவம் உங்களை சும்மா விடாது அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், என் பொண்ணை எப்படி கரை சேர்ப்பேன், என் பொண்ணோட வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. இதுதான் அந்த டைலாக் பேப்பரில் இருக்குது. ஏழைன்னா என்ன வேணால் பண்ணலாம், எதெல்லாம் எது எது பண்ணாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் இது தமிழ்ச்செல்வி பண்ணது ரொம்பவே தப்பு. அவங்க அப்பா வந்து தமிழ்ச்செல்வி மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து இங்கே மாப்பிள்ளை வீட்டில் தான் நிறுத்திட்டாங்க, பணக்கார வீட்டு ஃபேமிலி, அதனால் வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சி திட்டிகிட்டு இருக்காரு. தமிழ்ச்செல்வி இவ்வளோத்துக்கும் சைலண்ட்டாக இருக்காங்க போல இருக்கு. அவங்க அப்பா சாபமாக விட்டுட்டு இருக்காரு. கல்யாணம் ஒரு பக்கம் நின்று அவங்க ஃபேமிலி அசிங்கப்பட்டது ஒரு பக்கம்னா, அந்த பழி வேற அவங்க மேலேயே விழுந்துருச்சு. இந்த ஐயா சீரியல் இருக்கும் இல்லையா, அந்த சீரியலில் இப்படி தான் மைனர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகும்போது போலீஸ் வந்து கல்யாணத்தை நிறுத்தும். அவர் மேலேயே, அதாவது சரத்குமார் மேலேயே அந்த பழி போய் விழுகும். மேஜர் ஆகட்டும், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது சொல்லி இப்போதைக்கு அனுப்பி வைக்கிறாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.